ஓம் சாந்தி. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பாபாவிடம் புத்துணர்வு பெற வருகின்றீர்கள். பாபாவை சந்திப்பதன் மூலம் பக்தி மார்க்கத்தின் களைப்பு அனைத்தும் விலகிவிடுகிறது. பாபா கேள்வி கேட்குறாங்க, பாபா குழந்தைகளாகிய உங்களை எந்த விதியின் மூலம் புத்துணர்வு பெற செய்கின்றார்? பதில்: பாபா ஞானத்தை தொடர்ந்து சொல்லி சொல்லி உங்களை புத்துணர்வு அடைய செய்கின்றார். கூடவே நினைவின் மூலமாகவும் கூட குழந்தைகளாகிய நீங்கள் புத்துணர்வு அடைந்து விடுகிறீர்கள். உண்மையில் சத்தியுகம்தான் உண்மையான ஓய்வு பெறும் உலகம். அங்கு கிடைக்காத பொருளே கிடையாது. எந்த பொருளையும் அடையிறதுக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்காது. எங்கே? சத்தியுகத்தில். சிவபாபாவின் மடியில் வந்த உடனேயே குழந்தைகளாகிய உங்களுக்கு ஓய்வு கிடைத்து விடுகிறது. பக்தி மார்க்கத்தினுடைய களைப்பு அனைத்தும் விலகிவிடுகிறது. ஆத்மாவுக்கு ஓய்வு என்பது என்னென்னா அந்த அமைதி. அமைதி என்பது தந்தையிடம் வந்ததுமே குழந்தைகளுக்கு கிடைச்சிடுது அப்படின்றார். அப்போ தந்தை வந்து எப்படி நம்மளை ஃப்ரெஷ்ஷாக்குறாரு? தொடர்ந்து இந்த சங்கமயுகம் முழுவதும் ஞானத்தை சொல்லி சொல்லி அந்த விஷயங்களை கேட்க கேட்க ஆத்மா புத்துணர்வு அடைஞ்சிடுது. ரெண்டாவது, தந்தையை நினைவு செய்வதன் மூலமாக ஆத்மாவுக்கு புத்துணர்வு கிடைச்சிடுது அப்படின்றார். இப்போ புத்துணர்வு கிடைச்சிடுச்சுன்னா பக்தி மார்க்கத்தினுடைய களைப்பு தன்னால் விலகிடும் அப்படின்றார். ஓம் சாந்தி. பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. கூடவே இந்த தாதாவும் புரிந்து கொள்கின்றார். ஏனென்றால் இந்த தாதாவின் மூலம் வந்து தான் பாபாவும் புரிய வைக்கிறாரு. எப்படி நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ அதே போல் இந்த தாதாவும் புரிந்து கொள்கிறார். தாதாவை பகவான் என்றெல்லாம் சொல்லப்படுவது கிடையாது. இது பகவானுடைய மகா வாக்கியம். பாபா என்ன புரிய வைக்கிறார் அப்படின்னா, ஆத்ம அபிமானி ஆகுங்கள். ஏனென்றால் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளாமல் பரமபிதா பரமாத்மாவை நினைவு செய்ய முடியாது. இந்த சமயத்தில் ஆத்மாக்கள் அனைத்துமே தூய்மையற்றதாக இருக்கின்றன. தூய்மையற்றவர்களுக்கு மனிதர்கள் என்று சொல்லப்படுகிறது. தூய்மையானவர்களை தான் தேவதை என்று சொல்லப்படுகிறது. இது மிகவும் சகஜமாக புரிந்து கொள்ள வேண்டிய மற்றும் புரிய வைப்பதற்கான விஷயம். இந்த நேரம் ஆத்மா தான் பாபாவை அழைக்குது, சரீரம் அழைக்காது, ஆத்மா தான் அழைக்குது. ஏன்னா ஆத்மாவில் தான் துக்கம் இருக்குது, ஆத்மாவுக்கு தான் வந்து அமைதி இல்லாமல் இருக்குது. அப்போ ஆத்மா தான் வந்து தந்தையை அழைக்குது. எப்போதும் தூய்மையாக இருக்கக்கூடிய பரலௌகீக தந்தையை தான் அனைத்து ஆத்மாக்களும் நினைவு செய்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கவங்க சில பேர் சொல்லிக்கிறாங்களாம், எங்களுக்கு இங்கேயே அளவற்ற சுகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். பொருட்கள் செல்வங்கள் எல்லாமே நிறையா இருக்குது, அப்போ நமக்கு இதுதான் சொர்க்கம் அப்படின்னு அவங்க புரிஞ்சிட்ருக்காங்களாம்.
அவர்கள் உங்களுடைய பேச்சை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இது நரகம் அப்படின்னு நாம் சொல்கிறோம், உச்சக்கட்ட நரகத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க ஏற்றுக்கல. அவங்க வந்து ஸ்தூலமான செல்வம் நிறையா இருக்குன்றதுனால அதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுதான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்களாம். கலியுக உலகத்தை சொர்க்கம் என்று புரிந்து கொள்வது கூட ஒரு முட்டாள்தனமான விஷயம் அப்படின்றார். எவ்வளவு உளுத்து போன நிலையில் இருக்குது, இருந்தாலும் கூட நாங்கள் சொர்க்கத்தில் இருக்கோம் அப்படின்னு மனிதர்கள் சொல்லிகிட்ருக்காங்க. அப்படியெல்லாம் அறியாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகள் நீங்கள் போய் புரிய வைக்கலை அப்படின்னா சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் என்ன வித்தியாசம்? வெறும் அழியக்கூடிய செல்வத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இதை சொர்க்கம்னு நினைக்கிறீங்களே, ever healthy, ever wealthy, ever happiness, இது இருக்கிறது தான் சொர்க்கங்கிறத நீங்கள் தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். வெறும் செல்வம் மட்டும் இருந்துட்டால் இது வந்து சொர்க்கம் ஆயிடாது அப்படின்றத குழந்தைங்க நீங்கள் போய் புரிய வைக்கலை அப்படின்னா உங்களை கல்புத்தின்னு தானே சொல்ல முடியும் அப்படின்றார். நீங்கள் தானே புரிய வைக்கணும், உங்களுக்கு தானே சொர்க்க நரகத்தினுடைய ஞானம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். தாங்கள் தங்க புத்தி உடையவர்களாக ஆனால்தானே மற்றவர்களையும் நீங்கள் மாற்ற முடியும். ஆகையினால நன்றாக முயற்சி செய்ய வேண்டும். இதில் வெட்கப்படுவதற்கான விஷயம் எதுவுமே கிடையாது. மனிதர்களுடைய புத்தியில் நிரம்பி இருக்கும் அரை கல்பத்தின் தலைகீழான வழிகள் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் மாறிடாது. அவங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் புரிய வைக்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் நாம் முயற்சி பண்ணி அவங்கள யதார்த்தமாக தந்தையை வந்து புரிய வைக்க வைக்கணும். அப்போ தான் அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. யதார்த்தமாக பாபா புரிஞ்சிக்காத வரைக்கும் அந்த சக்தி கூட அவங்களுக்கு வராது அப்படின்றார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, பாபாவை தவிர ஞான ஒளியை கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு பின்னால் வாசல் வாசலாக ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். கீழே விழுந்து விழுந்து குப்புற படுத்து விட்டார்கள். சக்தி அனைத்தும் முடிந்து விட்டது. அதாவது பக்தி மார்க்கத்தில் அவங்க கோவில் கோவிலாக அலைஞ்சு களைப்படைஞ்சிட்டாங்க அப்படின்றார். பாபாவை யதார்த்தமாக தெரிந்து கொள்வதற்கு புத்தியில் கூட அவங்கள்ட்ட சக்தி இல்லை. பாபா சொல்கிறார், நீங்களே போயிட்டு கூட எவ்வளோ பேருக்கு புரிய வைக்கிறீங்க, ஆனால் அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல, ஏன்னா அந்த புத்தியில் சக்தி இல்லை அப்படின்றார். பாபா தான் வந்து அனைவரது புத்தியின் பூட்டையும் திறக்கிறாரு. எனவே எவ்வளவு புத்துணர்வு பெறுகின்றார்கள். புத்தியின் பூட்டு திறந்துருச்சு அப்படின்னா, ஞானத்தினுடைய புரிதல் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா ஆத்மா வந்து புத்துணர்வு அடையும். குழந்தைகள் தந்தையிடம் புத்துணர்வு பெற வருகிறார்கள். வீட்டில் ஓய்வு கிடைக்கிறதல்லவா? ஆக பாபா கிடைத்தவுடன் பக்தி மார்க்கத்தினுடைய களைப்பு அனைத்தும் விலகி விடுகிறது. சத்தியுகத்தையும் கூட ஓய்வுக்கான உலகம் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அங்கே எவ்வளோ ஓய்வு கிடைக்குது. பாபா இங்கேயும் கூட உங்களுக்கு புத்துணர்வு அளிக்கிறார் என்றால் இந்த தாதாவும் கூட உங்களுக்கு புத்துணர்வு கொடுக்கிறாரு. சிவபாபாவின் மடியில் வரும்பொழுது எவ்வளவு ஓய்வு கிடைக்கிறது. ஓய்வு என்றாலே அமைதி.
மனிதர்களும் கூட களைப்படைந்து அமைதியாகி விடுகிறார்கள். சில பேர் ஓய்விற்காக எங்கெங்கேயோ போகிறாங்க. ஆனால் அந்த ஓய்வில் புத்துணர்வு வந்து கிடைக்காது. இங்கே உங்களுக்கு பாபா எவ்வளோ ஞானத்தை கொடுத்து புத்துணர்வு பெற செய்கிறார். பாபாவின் நினைவின் மூலம் கூட எவ்வளோ புத்துணர்வு பெறுகிறார்கள். மேலும் தமோ பிரதானத்திலிருந்து கூட சதோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்கிறீர்கள். சதோ பிரதானமாக ஆவதற்காக தான் இங்கே நீங்கள் பாபாட்டே வந்திருக்கிறீங்க. பாபாவும் சொல்கிறாரு, இனிமேலும் இனிமையான குழந்தைகளே பாபாவை நினைவு செய்யுங்க. முழு சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகிறது, அனைத்து ஆத்மாக்களுக்கும் எவ்வாறு மற்றும் எப்படி இளைப்பாறுதல் கிடைக்கிறது என்பதை பாபா இப்போ புரிய வைக்கிறாரு. அனைவருக்கும் பாபாவின் செய்தியை கொடுப்பது குழந்தைகளாகிய உங்களது கடமையாகும். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் இந்த ஆஸ்திக்கு நீங்கள் எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள். பாபா கூட இந்த சங்கம யுகத்தில் வந்து தான் புதிய சொர்க்கம் என்ற உலகத்தையே படைக்கிறாரு. நீங்கள் அங்கே சென்று எஜமானர்களாக ஆகின்றீர்கள். பிறகு துவாபர யுகத்தில் மாயா ராவணனின் மூலம் உங்களுக்கு சாபம் கொடுத்துருது. அங்கே தூய்மை, சுகம், அமைதி போன்ற எல்லாமே வந்து என்ன ஆயிடுது, ராவண ராஜ்யத்துக்கு வந்ததும் முடிஞ்சு போயிடுது. எப்படி மெது மெதுவாக முடிகிறது என்பதையும் கூட பாபா வந்து புரிய வைக்கிறார். பக்தி மார்க்கத்தில் எவ்வளோ களைப்படைய வைக்கிது. பக்தி பின்னாடி போயிட்டு போயிட்டு ஆத்மாக்கள்லாம் களைப்படைஞ்சிட்டிங்க. பக்தியின் மூலமாக பிறவி பிறவிகளாக எவ்வளோ களைப்படைஞ்சிட்டிங்க, ஒரேடியாக எவ்வளோ ஏழை ஆயிட்டீங்க. இந்த ரகசியங்களெல்லாம் பாபா வந்து புரிய வைக்கிறார். புதியவர்கள் வருகிறார்கள் என்றால் கூட எவ்வளவு புரிய வைக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் எவ்வளோ யோசிக்கிறாங்க. ஏதாவது நம்மளுக்கு மந்திரம் போட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களாம். நீங்கள் தான் பகவானே மந்திரவாதின்னு சொல்கிறீங்க. எனவே பாபா சொல்கிறாரு, ஆமாம் உண்மையில் நான் தான் மந்திரவாதி. ஆனால் மந்திரத்தின் மூலம் மனிதர்களை செம்மறியாடாக மாற்றிவிடக்கூடிய அந்த மந்திரம்லாம் கிடையாது. இது புத்தி மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். தேக அபிமானமுள்ள எருதுக்கு தெய்வீக இசை புரியாதுன்னு ஒரு பாடலே இருக்கான். இந்த சமயத்து மனிதர்கள் அனைவருமே செம்மறியாடு ஆவார்கள். இந்த விஷயங்கள் அனைத்தும் இங்கே உள்ள விஷயங்களாகும். இது எல்லாமே புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றார் பாபா. சொல்கிறாரு, நாமும் கூட முன்னாடி நாஸ்திகராக தான் இருந்தோம், இப்போ தான் நீங்களும் கூட புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றார். எல்லையற்ற தந்தையை நீங்களும் கூட தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்க, இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் தான் உண்மையான அழிவற்ற தந்தை, அவர் தான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை. இப்போது நாம் அந்த எல்லையற்ற தந்தையினுடையவர்களாக ஆகியிருக்கிறோம் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பாபா கூட குழந்தைகளுக்கு மறைமுகமான ஞானத்தை கொடுக்கிறார். இந்த ஞானம் மனிதர்களிடம் எங்கேயுமே கிடைக்க முடியாது. எந்த மனிதரும் உங்களுக்கு சொல்லித்தர முடியாது. ஆத்மாவும் மறைமுகமானதாக இருக்கிறது. மறைமுகமான ஞானத்தை ஆத்மா தான் தாரணை செய்கிறது. ஆத்மா தான் வாயின் மூலமாக ஞானத்தை கொடுக்குது. ஆத்மா தான் மறைமுகமான தந்தையை மறைமுகமாக நினைவும் செய்கிறது. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே தேக அபிமானியாக ஆகாதீர்கள் அப்படின்றார். தேக அபிமானத்தின் மூலம் ஆத்மாவின் சக்தி அனைத்தும் முடிந்து போய்விடுகிறது.
ஆத்ம அபிமானிகளாக ஆவதன் மூலம் ஆத்மாவில் எவ்வளோ சக்தி சேமிப்பாகுது. நாடகத்தின் ரகசியத்தை நல்ல விதத்தில் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இந்த அழிவற்ற நாடகத்தின் ரகசியத்தை யார் சரியான விதத்தில் தெரிந்துள்ளார்களோ அவர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த சமயத்தில் மனிதர்கள் மேலே செல்வதற்கு எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. மேலே உலகம் இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறார்கள். பாபா சொல்கிறாரு, மேலே போயிட்டு நம்ம குடியேறிடலாம் அப்படிங்கிறதுக்காகலாம் முயற்சி பண்ணுறாங்களாம் உலக மனிதர்கள். உலகம் முழுவதிலும் குடியேறி விட்டார்கள். பாரதத்தில் ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம்தான் இருந்தது. வேறு எந்த கண்டம் போன்றவைகளும் கிடையாது. பிறகு எவ்வளவு குடியேறி விட்டார்கள்? பாபா சொல்கிறார், பாரதத்தில் சிறிய பகுதியில் தேவதைகள் இருக்கிறார்கள் என்று சிந்தனை செஞ்சு பாருங்கள். யமுனை நதிக்கரையில்தான் பரிஸ்தானம், அதாவது தேவதைகள் வாழக்கூடிய இடம் இருந்தது. அங்கே லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. எவ்வளவு அழகான சதோ பிரதானமாக சதோ பிரதானமான உலகமாக இருந்துச்சு. இயற்கையினுடைய அழகு நிறைஞ்சு இருந்தது. ஆத்மாவில் அனைத்து திறமைகளுமே இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணருடைய பிறவி கூட எவ்வாறு நடக்கிறது என்பது குழந்தைகளுக்கு அப்போ சாட்சாத்காரம் காட்டப்பட்டுதான். அறை முழுவதுமே ஒரே வெளிச்சமாகிவிட்டதை போல இருக்கும். எனவே பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு, நீங்கள் அப்படிப்பட்ட பரிஸ்தானத்திற்கு செல்வதற்காக இப்போ முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். மற்றபடி குளத்தில் முழுவதன் மூலமாக தேவதையாக ஆகிவிடுவார்கள் என்பதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே பொய்யான விஷயம் அப்படின்றார். அந்த மாதிரி வந்து குளத்தில் முழுகிட்டு தண்ணீரில் குளிக்கிறதுனாலலாம் தேவதை ஆக முடியாது அப்படின்றார். இப்போது நீங்கள் வரிசை கிரமமான முயற்சியின்படி தவறற்றவர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல் அடுத்து சொல்கிறாங்க, நாம் உதவித்தொகை வாங்குகிறோம் அப்படின்னா மனசுக்குள்ளே எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படுதோ அதுபோல் இங்கேயும் கூட உள்ளுக்குள் வந்த உடனேயே குறிக்கோளை முன்னால் பார்க்கிறார்கள் எனும்போது கண்டிப்பாக அந்த குஷி என்பது ஏற்படும். ஏன்னா நாம் தான் அந்த தேவி தேவதைகளாக ஆவதற்காக இங்கே நாம் படிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. அடுத்த பிறவியின் குறிக்கோளை காணக்கூடிய பள்ளி எங்கேயாவது இருக்கா? அந்தந்த பிறவியில் படித்து பதவி அடைவதற்கான பள்ளி தான் இருக்குது, கல்லூரி தான் இருக்குது. ஆனால் அடுத்த பிறவிக்கான பதவி அடைவதற்கான பள்ளி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்றார். நாம் லக்ஷ்மி நாராயணர் போல் ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். நான் தான் இந்த தேவதையாக ஆக போகிறேன், அதற்கான கல்வி தான் நான் இங்கே படிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் தான் இங்கே புரிஞ்சுக்கிறீங்க. இப்போது நாம் சங்கம யுகத்தில் இருக்கிறோம். பிறகு எதிர்காலத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணரை போல ஆவதற்கான படிப்பை தான் இங்கே நாம் படிச்சிட்ருக்கோம். அதுவும் எவ்வளவு மறைமுகமான படிப்பாக இருக்கிறது. குறிக்கோளை எண்ணி பார்த்து பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கணும். குஷிக்கு இங்கே அளவே கிடையாது அப்படின்றார்.
பள்ளியோ அல்லது பாடசாலையோ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கணும். எவ்வளோ மறைமுகமானதாக இருக்குது. ஆனால் மிகப்பெரிய பாடசாலை, எவ்வளோ பெரிய படிப்போ அவ்வளோ வசதி இருக்குது. ஆனால் இங்கே நீங்கள் தரையில் அமர்ந்து கூட படிக்கிறீங்க. இங்கே ஆத்மா தான் படிக்குது. தரையில் அமர்ந்தாலும் சரி, சிம்மாசனத்தில் அமர்ந்தாலும் சரி, இந்த படிப்பில் தேர்ச்சி பெற்று பிறகு சென்று லக்ஷ்மி நாராயணராக ஆவோம் என்ற குஷியில் நீங்கள் நடனம் ஆடுங்க. இப்போது நான் இந்த பிரம்மாவுக்குள் பிரவேசித்து குழந்தைகளாகிய உங்களுக்கு பாடம் படிப்பிக்கிறேன் என்று பாபா தன்னுடைய அறிமுகத்தையே கொடுக்கிறார். பாபா வந்து தேவதைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லித்தர மாட்டார். ஏன்னா தேவதைகளுக்கு இந்த ஞானம் கிடையாது. தேவதைகளுக்கு இந்த ஞானம் எங்கே இருக்குது? தேவதைகளிடத்தில் ஞானம் இல்லையா அப்படின்னு கேட்டு மனிதர்கள் கூட சில நேரம் குழப்பம் அடைகிறாங்க. தேவதைகள் தான் இந்த ஞானத்தின் மூலமாகவே தேவதையாக ஆனாங்க. தேவதைகளாக ஆன பிறகு அவங்க ஏன் இந்த ஞானத்தை கேட்கணும்? தேவதைகளாக ஆன பிறகு ஞானத்திற்கு என்ன அவசியம் இருக்குது? இப்போ லௌகீகத்தில் கூட வந்து ஒருத்தவங்க வக்கீலுக்கு படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு பாஸ் ஆகிட்டு பிறகு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மீண்டும் போய் வக்கீலுக்கு படிப்பாங்களா என்ன அப்படின்னு பாபா வந்து புரிய வைக்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், அழிவற்ற நாடகத்தின் ரகசியத்தை யதார்த்தமாக புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த நாடகத்தில் ஒவ்வொரு நடிகருடைய நடிப்பும் அவரவருடையதாகும். அதை மிக சரியாக நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், குறிக்கோளை முன்வைத்து குஷியில் நடனமாட வேண்டும். நாம் இந்த படிப்பின் மூலம் இப்படி லக்ஷ்மி நாராயணராக ஆவோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். வரதானம், நினைவு மற்றும் சேவையின் சக்திசாலி ஆதாரத்தின் மூலமாக தீவிர வேகத்தில் முன்னேறும் மாயையினை வென்றவர் ஆகுங்கள். நினைவு மற்றும் சேவையில் அந்த சேவையினுடைய சக்திசாலி ஆதாரம். பிராமண வாழ்க்கையின் ஆதாரமே நினைவு மற்றும் சேவை. இந்த ரெண்டு ஆதாரமும் சதா சக்திசாலியாக இருந்தால் தீவிர வேகத்தில் முன்னேறிக்கொண்டே இருப்பீர்கள். மாறாக சேவையில் அதிகம் டைம் செலவு பண்ணுறீங்க, நினைவு குறைவாக இருக்குது, அல்லது நினைவில் அதிகம் டைம் செலவு பண்ணுறீங்க, சேவை குறைவாக இருக்குன்னாலும் உங்களால் தீவிர வேகத்தில் முன்னேற முடியாது. நினைவு மற்றும் சேவை ரெண்டுலுமே வந்து தீவிரம் இருக்கணும். நினைவும் தன்னலம் இல்லாத சேவையும் உங்களோட இருந்துச்சுன்னா சுலபமாக மாயாவை வெற்றி அடைய முடியும். ஒவ்வொரு செயலிலும் செயலின் முடிவிற்கு முன்பே சதா வெற்றி என்பது தென்படும் அப்படின்றார். ஸ்லோகன், இவ்வுலகினை ஆன்மீக விளையாட்டு களம் என்றும் இன்னல்களை ஆன்மீக கைபொம்மை எனவும் புரிந்து கொள்ளுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.